முதல் பருவம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். எடை உள்ளதும் இடத்தை அடைத்து கொள்ளுவதும் பருப்பொருளாகும். காற்று ஒரு பருப்பொருள். பருப்பொருளின் மூன்று நிலைகள்: திண்மம், திரவம், வாயு. பருப்பொருளின் தூய சிறிய துகள் அணுக்கள் அல்லது மூலக்கூறுன்னு சொல்கிறோம். ஒரு காகிதத்தாள் பல மில்லியன் அணுக்களால் ஆனது. அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படுவது எலக்ட்ரான் நுட்ப உருப்பெருக்கி, ஊடுபுலை நுட்ப எலக்ட்ரான் கருவி. பருப்பொருள் பற்றிய ஒத்த கருத்துக்களை கூறியவர் இந்தியாவின் கானடா, கிரேக்கத்தின் டெமாக்ரிட்டஸ். கிடைக்கும் இடத்தை நிரப்ப பரவும் துகளின் தன்மை விரவுதல்னு சொல்கிறோம். மிக குறைந்த இடைவெளியில் திண்மத்தின் துகள்கள் நெருக்கமாக பொதிந்துள்ளதற்கு எடுத்துக்காட்டு கல். குறைந்த இடைவெளியுடன் திரவத்தின் துகள்கள் தாறுமாறாக அல்லது ஒழுங்கற்ற நிலையில் அமைந்துள்ளதற்கு எடுத்துக்காட்டு நீர். அதிக இடைவெளியுடன் எளிதில் நகரக்கூடிய வகையில் வாயுக்களின் துகள்கள் அமைந்துள்ளதற்கு எடுத்துக்காட்டு காற்று. திண்மத்தின் பண்புகள் பார்ப்போம். குறிப்பிட்ட வடிவம் அல்லது பருமனளவு கொண்டது, அழுத்தத்திற்கு உட்படாது, துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிகவும் குறைவு, துகள்களுக்கு ஒன்றை ஒன்று அதிக அளவில் ஈர்க்கிறது, திண்மத்தின் துகள்கள் எளிதில் நகராது. திரவத்தின் பண்புகள் பார்ப்போம். குறிப்பிட்ட வடிவம் கிடையாது, திரவம் அல்லது கொள்கலனின் வடிவத்தை பெறுகிறது, சிறிதளவு அழுத்தத்திற்கு உட்படும், துகள்களுக்கிடையே உள்ள இடைவெளி அதிகம், திரவ துகள்களுக்கிடையே உள்ள ஈர்ப்பு விசை திண்ம பொருளை விட குறைவு தான், திரவத்தின் துகள்கள் எளிதில் நகரும். வாயுவின் பண்புகள் பார்ப்போம். குறிப்பிட்ட வடிவமோ பருமனோ கிடையாது, அதிக அழுத்தத்திற்கு உட்படும், துகள்களுக்கிடையே உள்ள இடைவெளி மிக அதிகம், வாயுவின் துகள்களுக்கிடையே உள்ள ஈர்ப்பு விசை மிகவும் குறைவு, வாயுவின் துகள்கள் தொடர்ந்து அங்கும் இங்கும் இயங்கும். ஒரு தூய பொருள் என்பது ஒரே தன்மையான துகளால் மட்டுமே ஆனது. ஒரு தனிமம் என்பது சிறிய துகள்களான அணுக்களால் ஆனது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் சேர்க்கையை மூலக்கூறுன்னு சொல்கிறோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் இணையும் வேதியியல் சேர்க்கை என்பது ஒரு சேர்மம்னு சொல்கிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே தன்மையான துகள்கள் கொண்ட தூய்மையற்ற பொருளுக்கு கலவை என்று பெயர். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட தனிமங்கள் இணைதலுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். 24 கேரட் தங்கத்தில் உள்ள தங்கம் மற்றும் தாமிரம், தங்கம் மற்றும் காட்மிய கலவைகள். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட சேர்மங்களுக்கு இணைதலுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். சோடாவில் உள்ள நீர், கார்பன் டை ஆக்சைடு, நிறமூட்டி, இனிப்பு. ஒரு தனிமம் மற்றும் ஒரு சேர்மத்தினை இணைதலுக்கு எடுத்துக்காட்டு அயோடின் டிஞ்சரில் காணப்படும் ஆல்கஹாலில் உள்ள அயோடின். பயனளிக்கும் ஒரு பகுதி பொருளினை அதன் மற்ற பகுதி பொருள்களில் இருந்து பிரித்தெடுப்பதற்கு தனித்தெடுத்தலுக்கு எடுத்துக்காட்டு பெட்ரோலியத்திலிருந்து பெட்ரோல் பெறுதல். ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுதலுக்கு எடுத்துக்காட்டு தங்க சுரங்கத்தில் இருந்து தங்கத்தை பெறுதல். வெவ்வேறு அளவுடைய திடப்பொருளை பிரித்தெடுக்கும் முறை சலித்தல் என்று பெயர். சலித்தலுக்கு எடுத்துக்காட்டு மாவிலிருந்து தவிடு நீக்குதல், மணலில் இருந்து சரளை கல்லை நீக்குதல். கட்டுமான இடங்களில் மணலிலிருந்து சரளை கல்லை நீக்குவதற்கு துணி சல்லடை பயன்படுகிறது. மிக சிறிய அளவிலான கரையாத திடப்பொருள்களை திரவத்திலிருந்து பிரித்தெடுக்கும் முறை கடைதல். கடைதலுக்கு எடுத்துக்காட்டு தயிரிலிருந்து வெண்ணெய் எடுத்தல். தானியங்களை அவற்றின் தாவர தண்டுகளிலிருந்து பிரித்தெடுக்கும் முறை கதிரடித்தல். கனமான பொருளிலிருந்து லேசான பொருளை பிரித்தெடுப்பதற்கு வந்து தூற்றுதல் என்று பெயர். வெவ்வேறான திண்மங்களை பிரித்தெடுக்கும் முறை வந்து கையால் தெரிந்தெடுத்தல். காந்தத்தினை பயன்படுத்தி திடப்பொருட்களை பிரிக்கும் முறை காந்த பிரிப்பு முறை. படிய வைக்கப்பட்ட திடப்பொருளை தொந்தரவு செய்யாமல் தெளிந்த நீரை வெளியேற்ற முறை வந்து தெளிய வைத்து இருத்தல். மிக நுண்ணிய களிமண் துகள்களை தன்னகத்தே கொண்ட கலங்கலான நீர். திரவத்தில் கரையாத கனமான திடப்பொருட்களை படிய வைக்கும் முறை படிய வைத்தல். நீர்மங்களில் கரையாத திண்மப் பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை வடிகட்டுதல். மேலும் அறிந்து கொள்வோம் பார்க்கலாம். திண்ம, திரவ, வாயு நிலைகளை தவிர மேலும் இரண்டு நிலைகள் உள்ளது. அவை பிளாஸ்மா, போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கமாகும். பிளாஸ்மா நிலை என்பது பூமியில் உள்ள பருப்பொருள்களின் பொதுவான நிலை அல்ல. ஆனால் அது அண்டத்தில் கூடுதலாக காணப்படும் ஒரு பொதுவான நிலையாகும். எடுத்துக்காட்டு சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்த கலப்பு வந்து பிளாஸ்மா ஆகும். போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம் என்பது மிக குறைவான தட்பநிலையில் காணப்படும் வாயு நிலை போன்ற பருப்பொருள் நிலை. இது வந்து 1925இல் வந்து கணிக்கப்பட்டு 1995இல் வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வகையான கடுங்குளிர் முறை எந்திரங்களில் பயன்படுகிறது. ஒரு துளி நீரில் ஏறக்குறைய 10⁻21 நீர் துகள்கள் அடங்கியுள்ளது. பேனாவால் வைக்கப்படும் ஒரு புள்ளி 2 லட்சத்திற்கு அதிகமான மூலக்கூறுகள் உள்ளது. வாயுக்கள் நீர்மமாக மாற்றப்படுவதற்கு வாயுக்கள் நீர்மமாதல் என்று பெயர். வாயு மூலக்கூறுகள் அதிக அழுத்தம் மற்றும் குறைந்த வெப்பநிலையில் மூலக்கூறுகள் நெருக்கமாக அமைந்து ஆற்றல் குறைக்கப்பட்டு வாயுக்கள் நீர்மமாக மாற்றப்படுகிறது. தங்கத்தின் தூய்மை காரட் என்ற அலகால் குறிக்கப்படுகிறது. 24 கேரட் தங்கம் என்பது தூய நிலையில் உள்ள தங்கமாக கருதப்படுகிறது. துணி துவைக்கும் இயந்திரத்தில் மைய விலக்கு விசை தத்துவத்தில் பயன்படுத்தி ஈர உடைகளிலிருந்து நீரானது வெளியேற்றப்படுகிறது. பிரித்தெடுத்தலை முழுமையாக்குவதற்கான சில பிரித்தல் முறையினை இணைத்து செயல்படுத்துவதன் மூலம் ஒரு கலவையிலிருந்து பகுதி பொருட்களை பிரித்தெடுக்கலாம். உதாரணமாக நீரில் உள்ள மணலும் உப்பும் கலந்த கலவையினை பிரிப்பதற்கு படிய வைத்தல், தெளிய வைத்து இருத்தல், வடிகட்டுதல், ஆவியாக்குதல் மற்றும் குளிர வைத்தல் போன்ற பல முறைகளை வெவ்வேறு படிநிலையில் நிகழ்த்த வேண்டும். பெரும்பாலான இல்லங்களில் நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்கு நீரில் உள்ள நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்கள் கொண்டு அழிப்பதற்காகவும் வணிக ரீதியாக வடிகட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. எதிர் சவ்வூடு பரவல் என்ற முறையில் குடிநீரில் உள்ள மாசுக்களை நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது.